உடலுறவு வச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில ஃபுட் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூடு வராது. அந்த மாதிரி ஃபுட்லாம் என்ன என்ன அதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் உங்கள் நண்பன் something something. நன்றி நண்பர்களே. இப்போது நான் சொல்கிற ஒரு சில ஃபுட்லாம் மேபி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹார்மோன்ஸோட எதிர்வினையை உண்டாக்கும். இதனால் இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் எல்லா இடத்துக்கும் போகாது. ஸோ இரத்த அழுத்தம் ஏற்பட்டு விரைப்புத்தன்மையை இது பாதிக்கும். அடுத்ததாக சாக்லேட்ஸ். இது பெண்கள் அதிகமாக சாப்பிடலாம், பட் ஆண்கள் இதை அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அந்த ஹார்மோன் அளவை குறைச்சிடும். அதே மாதிரி தான் காஃபி. காஃபி சாப்பிட்டீங்கன்னா ஒரு சிலருக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுடும். பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், இதில் ரொம்ப முக்கியமானது பதப்படுத்தப்பட்ட நான்வெஜ். இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹார்மோன்ஸ் ஒரு சில சேஞ்சஸ் ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தி அந்த மூடு வர்றதை தடுத்துடும். நீங்கள் சாப்பிட்டதும் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்க கூடாது. ஏன்னா இதில் ஜீரணம் ஆகிறதுல பிரச்சனை ஏற்படும். வயிற்றுல சவுண்டு வர மாதிரி இருக்கும், பேட் ஸ்மெல் வரும், ஒரு சிலருக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சாப்பிட்ட உடனே ஃப்ரூட்ஸ் எடுத்துக்க கூடாது. அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கழித்து எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. உறவுக்கு முன்னாடி ரொம்ப காரமானதாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி பீன்ஸ் நல்லது தான், பட் உறவுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். நல்லபடியாக நீங்கள் காதல் உறவு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க லிமிட்டாக சாப்பிடணும். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் உறவு வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த உறவை காதல் விளையாட்டை ரொம்ப நேரம் கொண்டு போக முடியாது. ஆனால் குடிப்பழக்கம் இருந்தால் அது ஆண்மையை குறைக்கும், விரைப்புத்தன்மையையும் குறைக்கும். அதே மாதிரி ஆண் பெண் பார்ட்னர்ஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே இடையில இருக்கக்கூடிய உணர்வு தூண்டுதலை குறைச்சிடும். அதே மாதிரி கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்துக்க வேணாம், அது ஆண்மையை குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. இறால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பூச்சிக்கொல்லி பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஹார்மோன்ஸில் ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கிடும். Because ஒரு சிலர் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி பதப்படுத்துறதுக்காக சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. ஆற்றுல, கிராமத்து பக்கங்களில், கொள்ளிடமில் அந்த மாதிரி நன்னீர் வரக்கூடிய இடத்துல மீன், இறால், நண்டுலாம் பிடிச்சி வர்றதை விற்பாங்க. அப்படிலாம் கிடைச்சா விரும்பி சாப்பிடுங்க. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு அதிகமாக அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்தவித பூச்சிக்கொல்லி, பதப்படுத்தப்பட்ட நிலைமை எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஆண் பெண் இருவருக்குமே பிரச்சனை கிடையாது. ஆண்கள் நீங்கள் பாப்கார்ன் சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. Because இது ஹார்மோன்ஸில் ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கி உங்களுக்கு விந்தணுக்களோட அளவை குறைச்சிடும். ரொம்ப முக்கியமானது, மைக்ரோவேவ் ஓவனில் வேக வைத்ததை சாப்பிடவே கூடாது. அடுத்தது புதினா. இதை நீங்கள் உறவுக்கு முன்னாடி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். Because இது வயிற்றுல ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கி வயிற்றுலேருந்து ஒரு சில வாடை வர மாதிரி பண்ணிடும். ஒரு சிலருக்கு மூடு வர்றதை இது தடுத்துடும். சாப்பிடுங்க. உடலுறவுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஃபீலிங்ஸ், ஹார்மோன்ஸ் தூண்டுதல் அளவெல்லாம் குறைச்சிடும். ரொம்ப முக்கியமானது காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ். இது எல்லாமே உடலுறவுக்கு முன்னாடி எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படின்னா இந்த உணவுப் பொருட்களை ஒரு சில பிரச்சனைகளை உண்டாக்குற மாதிரி சுகர் கலந்துருக்கு. அது இல்லாமல் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் செரிமானம் பண்ண மீத்தேன் வாயுவை வெளியிட வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க கூட நம்ம பெட்டில் இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சமாக ஒயின் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லதுன்னு. உங்கள் அழகையும் கூட்டி கொடுக்கும், மூடும் அதிகமாக வரும். பட் இதை ரொம்ப அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஆண்மையை குறைச்சிடும். பெண்களுக்கும் அதே மாதிரி உணர்வுகள் தூண்டுறத இது குறைச்சிடும். ஆண்களுக்கு விரைப்புத்தன்மையை குறைச்சிடும். ரொம்ப லிமிட்டாக எடுத்துக்கோங்க. மேக்சிமம் ஆல்கஹால் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது தான். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் சாப்பிடுங்க. ஆனால் சீசனுக்கு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லிமிட்டாக கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. Soya beans, beans, milk, strawberries, olive products, sugar, beetroot சாப்பிட்றதெல்லாம் நல்லது தான். பட் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஏன்னா இது ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ரெடியூஸ் பண்ணிடும். போக போக உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் வர்றதை குறைச்சிடும். இது அதிகமாக எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு வயசுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் உங்களால் ட்ரைவ் பண்ண முடியாது. அப்புறம் ரொம்ப நேரம் தூங்க தான் முடியும். எனிவே நண்பர்களே, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு முக்கியமான காதல் விளையாட்டு தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் something something. நன்றி நண்பர்களே.
இதுபோல காதல் விளையாட்டில் வாழும் உன்னதமான கலைகளையும் கண்டெடுக்கப்படாத புதையல்களையும் something something சேனல் வழியாக உங்களிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி தான். உங்களுடைய கேள்விகளும் கருத்துக்களும் உற்சாகத்தின் வரவேற்பு தான். இணைந்திருங்கள் இவருடன். நான் உங்கள் நண்பன் something something. நன்றி நண்பர்களே.